அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட பண்ணையில் வந்து ஆடுகளுக்கு தீவனம் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ஒரு சில தீவனங்களை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அந்த வேலை பார்த்தீங்கன்னா சவுண்டில் வேற வாங்கிட்டு வந்து கிட்ட ஒரு 2 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் சவுண்டில் கொஞ்சம் விதை வாங்கி அது ஓரளவுக்கு மரமாக்கி தலையாக்கிட்டோம். இப்போ வந்து ஆடு திங்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட சவுண்டல் தலைகள் இருக்குது. இந்த தலை எப்படி திங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சொல்லி முதல்ல நம்ம ஆடுகளுக்கு வந்து சவுண்டல் தலை கட்டிருக்கிறோம். இந்த தலை வந்து பார்த்தோன்னா ஆடுகள் அவ்வளோ அருமையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். சவுண்டல் தலை ஆடுகளுக்கு புரதச்சத்து அதிகம்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அனுபவத்தில் இல்லை, புரதச்சத்து அதிகம் சொல்லி சொன்னது தான், நம்ம அனுபவித்து பார்க்கல அதை. அப்படி பார்க்கும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் முதல் முறையாக நம்ம ஆடுகளுக்கு சவுண்டல் தலை கட்டிருக்கோம். அந்த சவுண்டல் தலை ஆடுகளை எவ்வளோ அருமையாக சாப்பிடுது பாருங்கள். ஏன்னா போட்டி போட்டு விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ சவுண்டல் தலையை நம்ம உருவாக்குறது கிட்டத்தட்ட 2 வருஷம் போராட்டம் ஆகி போச்சு. ஏன்னா அது நம்மளும் விரை வாங்கி வந்து போடுவோம், அது மரமாகவும் இல்லாட்டி செடியிலேயே ஆடு கடிச்சு தின்னுடும். இப்போ தான் ஒரு வழியாக ஒரு 10 மரம் போல் மரமாக இருக்குதுங்க. அதுலேயும் சில தலைகளை ஒடிச்சு வந்து நம்ம ஆடுகள் இருக்கோம். தினமும் போகிற அளவுக்கு நம்மக்கிட்ட தலை இல்லை, கொஞ்சம் தான் தலை இருக்குது. மற்றபடி நிறைய மல்பெரி, கோஃபோர், சுபாபுல் இந்த மாதிரி மற்ற தீவனங்கள் நிறையா வச்சுருக்கோம். நம்ம பிரதான தீவனம் என்ன பயன்படுத்துவோம் பார்த்தோன்னா வேப்பந்தழை தான். நம்மளுடைய ஏன்னா வேப்ப மரம் நிறைய இருக்குது, பண்ணை சுற்றி இருக்குது, கொல்லையை வேலி சுற்றி எல்லா இடத்தையும் இருக்குது. அதில் அந்த தீவனம் தான் நம்ம அதிகப்படியாக பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி முதல் முறையாக சவுண்டில் எப்படி சாப்பிடுன்னு பார்க்கணுங்கிறத நம்ம எடுத்துகிட்டு போட்டிருக்கோம்.